காவல் ஆய்வாளர் எஸ் ஐ அனுராத மாடு கிள்ளனூர் ஐயர் மலரார் ரொக்க பரிசு. மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் ரொக்க பரிசு. விழா கமிட்டி சிறப்பாக ஃபேனு வர்ற மாடு புகழ் பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் எஸ் ஐ அனுராதா மாடுப்பா. புடிச்சுப்பா, தொட்டு பாரு. தாயிரப்பட்டி கண்ணை வழங்கும் ஐநூறு, அண்ணாப்பட்டி கை பழனிசாமி மாவட்ட கவுன்சிலும் ஐநூறு, ஐயர் மலரார் கிள்ளனூர் ஐயர் மலரும் ஐநூறு, மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் ரொக்க பரிசு. எம்யூடி சுரேஷ் வழங்கும் எக்ஸ்ட்ரா ஒரு குக்கர். அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. காவல் உதவி ஆய்வாளர் நெம்மேலிப்பட்டி எஸ் ஐ அனுராத மாடு. தொட்டு பாரு, புடிச்சு பாரு, தொட்டு பாரு, சூப்பர் மாடு, அருமையான மாடு, தொட்டு பாரு. என்னங்க மாடு குடிக்கிற யாருமே பேக்ல போய் நீ ஒதுக்கிற நல்ல மாடு, மாடு சூப்பர் மாடு. தொடையூர் சுரேஷ்க்கு அந்த மாடு, மாடு சூப்பர் மாடு. வெட்டி போயிட்டு மாட்டு ஐயா இப்ப ஜஸ்ட் மிஸ் இல்லாட்டி தூக்கி பொழந்துக்கிட்டு இருக்க, உடம்பு அப்படி உரிச்சு எடுத்திருக்கோம். மாடு வெற்றி பெற்றிருப்பான். பின்னாடி வாடிவாசல ரொம்ப ஸ்லோவா வருது மாடு, கொஞ்சம் வேகமா அனுப்பிச்சு விடுங்க. புதுக்கோட்டை இறையூர் பாஸ்கர் மாடு. இந்த பேஜுக்கு கடைசி ரெண்டு மாடு. அடுத்த பேஜ் ரெடியா வச்சுக்கோங்க. இதோட இந்த இந்த பேஜ் முடியுது. தேர்ட் பேஜ் ரெடியா வச்சுக்கோங்க. கடைசி ரெண்டு மாடு. புதுக்கோட்டை இறையூர் பாஸ்கர் மாடுப்பா. தக்கிரிப்பட்டி கேஆர் குரூப்ஸுக்கு வந்த மாடு.
சிறப்பு பரிசுலாம் ஒண்ணுமே இல்லை.
கடைசி ரெண்டு மாடு இந்த பேஜுக்கு. இந்த பேஜுக்கு கடைசி ரெண்டு மாடு. தக்கிரிப்பட்டி கேஆர்பி குரூப்ஸுக்கு வந்த மாடு. புதுக்கோட்டை இறையூர் பாஸ்கர் மாடுப்பா. எலெக்ஷன் வரப்போன்னு டெய்லி ஜல்லிக்கட்டு வைக்கிறாங்க. ஆனா தள்ளுவாடி மட்டும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாத வீரர் சூப்பர், காலை சூப்பர், விட்டுறாத நல்லா புடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். வீரர் ஜெயிச்சிட்டார்.